எல்லாம் வல்ல சிவபெருமானின் திருவடிகளை போற்றி வணங்குகின்றேன். KSV Tamil channel அடியார் பெருமக்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். நாம் இன்று பார்க்கக்கூடிய பதிவானது திருவிதாங்கூர் மன்னரால் கட்டப்பட்ட சொக்கநாதர் மீனாட்சி ஆலயமாகும். இதன் வரலாறுகளும் சிறப்பு அம்சங்களும் மற்றும் உழவாரப்பணி வருஷாபிஷேக நிகழ்வுகளை பார்க்க இருக்கின்றோம். வீடியோக்குள் போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்க. இறைவனுடைய நாமங்கள் ஓராயிரம் இருக்கின்றன. உங்களுக்கு பிடித்த நாமத்தை கமாண்டில் மறக்காம பதிவு செய்யுங்க. திருவிதாங்கூர் மன்னர் மதுரை மீனாட்சி சொக்கநாதரை தரிசிக்க வந்து கொண்டிருக்கும் போது வேணுவன காட்டிற்குள் தடைகள் ஏற்படவே அவரால் மதுரை சொக்கநாதரை தரிசிக்க முடியாத நிலை ஏற்பட்டது. மிகுந்த மன வருத்தத்துடன் இருக்கும்போது மூங்கில் காட்டிற்குள்ளிருந்து என்னை பார்க்க முடியவில்லை என்று கவலை கொள்ள வேண்டாம், நான் உனக்கு இங்கே காட்சி தருகிறேன் என்று ஒரு அசிறுதி கேட்டது. மன்னன் விரைந்து மூங்கில் காட்டிற்குள் சென்று பார்க்கும்போது மீனாட்சி சமேத சொக்கநாதர் லிங்க திருமேனியாக காட்சி கொடுத்தார். அந்த இடத்திலே சொக்கநாதர் மீனாட்சிக்கு திருவிதாங்கூர் மன்னரால் கோவில் கட்டப்பட்டது. இந்த கோவிலின் வரலாறுகளும் விசேஷ சிறப்பு பூஜைகளும் பார்ப்பதற்கு முன்பாக இந்த கோவிலில் சில நாட்களுக்கு முன்பு உழவாரப்பணி நடைபெற்றது. இந்த உழவாரப்பணியை சீரும் சிறப்புமாக நடத்தியவர்கள் உழவாரப்பணியின் போது நடைபெற்ற பணிகள் கோயில்களில் ஒற்றையடித்தல், வெள்ளையடித்தல், காவியடித்தல், பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய பூஜை சாமான்களை சுத்தம் செய்தல், கோயில்களை கழுவி விடுதல், சுவாமிக்கும் அம்பாளுக்கும் உள்ள வஸ்திரங்களை துவைத்து காய வைத்து மடித்து கொடுத்தல் மற்றும் பல நற்காரியங்கள் செய்யப்பட்டன. அந்த அடியார் பெருமக்களின் பாதங்களை போற்றி பணிகின்றேன். எங்களது KSV Tamil channel மூலம் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த கோயிலின் வரலாறுகளும் சிறப்பு அம்சங்களும் பார்ப்போம்.
கிபி 9ஆம் நூற்றாண்டு பழங்காலத்து திருவாங்கூர் மன்னரால் கட்டப்பட்ட சொக்கநாதர் மீனாட்சி சிவாலயம். திருவாங்கூர் மன்னருக்கு மதுரை சொக்கநாதர் மீனாட்சி காட்சி கொடுத்த இடம். இதனால் வரலாற்று சிறப்பு மிக்க கோயில். இந்த கோவில் வழிபாடு செய்தால் நினைத்த காரியங்கள் எல்லாம் நடைபெறும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. முருகப்பெருமான் வந்து வலம் புரிந்து இருக்கின்றார். காரணலிங்கமாக மயில் வந்து 3 இடங்களில்தான் இருக்கிறது. ஒன்று கழுகுமலை, 2 பழனி, 3 குருட்சி கஷேத்திரமாகும். இந்த முருகனை வழிபட்டால் எந்த காரணமாக இருந்தாலும் ஞான மூர்த்தியாக இருந்து அருள் பாலிப்பார். அதனால மிகவும் சிறப்பு வாய்ந்தது இந்த ஆலயம். இந்த கோவிலில் பெருமாள் சைனவ கோலத்திலும் கிடையாது, நின்ற கோலத்திலும் கிடையாது, அமர்ந்த கோலத்தில் இருக்கிறார். அமர்ந்த கோலத்தில் மகாலட்சுமியை மடியில் வைத்து இருக்கிறார். அதனால் நாராயணனை முகம் பார்த்து தரிசனம் பண்ணலாம். அதனால் இவ்வாலயம் மிகவும் சிறப்பு மிக்க சிவ ஆலயம். 8ஆம் நூற்றாண்டில் 2013இல் 80 வருடம் கழித்து மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இன்னும் சீரும் சிறப்புமாக அடியார் பெருமக்களுடனும் ஊர் மக்களுடனும் இணைந்து இன்றும் பல விசேஷங்கள் நடைபெற்று வருகின்றது. எல்லோரும் வழிபட வாருங்கள். சமீபத்தில் 2014 ஆனி மாதத்தில் மாதப்பிறப்பன்று வேளக்கிழமை சாயிச்ச நேரத்தில் ஓம் நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மூல மந்திரம் சிவபெருமானில் ஒலித்ததாக கருதப்படுகிறது. இக்கோவில் அமைந்துள்ள இடம் திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை வட்டம் மேலப்பாளையம் அருகில் உள்ள குருட்சி. விழாக்கள் திருவாதிரை கந்தசஷ்டி விழாக்களாகும். இக்கோயிலில் காமிகாகம முறைப்படி 2 கால பூசைகள் நடைபெறுகின்றன. மார்கழி மாதம் திருவாதிரை முக்கிய திருவிழாவாக நடைபெறுகிறது. ஐப்பசி மாதம் கந்தசஷ்டி திருவிழாவாக நடைபெறுகிறது. இக்கோயில் சொக்கநாதர் மீனாட்சி சன்னதிகளும் கன்னி விநாயகர், சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர், பைரவர் உப சன்னதிகளும் உள்ளன. இந்த ஆலயத்தை வழிபட்டால் நினைத்த காரியங்கள் நடைபெறும். அதனால் அடியார் பெருமக்கள் இந்த ஆலயத்தை வந்து இறைவனை தரிசனம் செய்து வேண்டியவற்றை வேண்டிக் கொள்ளலாம். அருள் பாலிக்க அவர் தயாராக இருக்கின்றார். எல்லா மக்களும் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல மீனாட்சி சமேத சொக்கநாதரை வணங்கி ஆசிகளை பெறுவோமாக. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இதை மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம கமாண்டியில் உங்களுக்கு பிடித்த நாமத்தை பதிவு செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.
பிரம்மமாதி மந்திரம் அம்மையப்பன் மந்திரம் அஞ்செழுத்து மந்திரம் ஓம் நம சிவாயவே. பிரம்மமாதி மந்திரம் அம்மையப்பன் மந்திரம் அஞ்செழுத்து மந்திரம் ஓம் நம சிவாயவே.
ஆண்டவா, எல்லாரும் எப்பவும் மன நிம்மதியோட எந்த தொந்தரவும் இல்லாம சந்தோஷமா இருக்கணும்ப்பா.
அண்ணா கடைசியில நிக்கிறேன், அப்புறம் பாக்கலையா? தெரியல, எங்க தள்ளி வா. அதான் சண்டி கேட்டுதான். நாலு வந்து.